வைரம் சின்னத்தில் போட்டியிடும் அறவோர் முன்னேற்றக் கழக வேட்பாளர் டி ஜி சுவாமிநாதன். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக களமிறங்கிய சுவாமிநாதன், தினமலர் நிறுவனர் ராமசுப்பையர், சுதந்திர போராட்ட தியாகி ராஜாஜிக்கு தொரப்பள்ளியில் அரசு சார்பில் மணி மண்டபம் அமைக்க வேண்டும், பெண் உரிமை காவலர் பாரதியார் தினத்தை பெண் உரிமை காவலர் பாரதியார் பிறந்த தினத்தை மாநிலத்தின் விடுமுறையாக அறிவித்தல், பெண் காவலர்களுக்கு சாலை பாதுகாப்பில் நிற்க வைப்பது தவிர்க்க வேண்டும், அனைத்து காவலர்களுக்கும் சம்பளத்துடன் கூடிய வார விடுமுறை, அறவோர் நலன் மற்றும் அந்தணர் நலன் காக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவருக்காவது வேலை உத்தரவாதம், அனைத்து மக்களுக்கும் பயன்படும் இலவச சட்ட மையங்கள், மூத்த குடிமக்களின் நலன் காக்க நடவடிக்கை, தொகுப்பூதியம், தினக்கூலி, ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை உள்ளிட்ட நூற்றி எட்டு தேர்தல் வாக்குறுதிகளை வைத்து களம் காணும் அறவோர் முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் தென் சென்னை, கிருஷ்ணகிரி, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி, சேலம், திருநெல்வேலி ஆகிய ஆறு தொகுதிகளில் தேர்தலை சந்திக்க உள்ளது. சுவாமிநாத ஐயர் தலைவர், N Venkata Subramaniam, K V Santhanam Iyengar, திருமதி வாணி பிரசாத், கல்யாணம் ஐயங்கார் மற்றும் குரு பிரசாத் ஆகியோர் உடனிருந்தனர்.
அறவோர் முன்னேற்ற கழகங்கிறது வந்து கடந்த ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னால் இது துவங்கப்பட்டது. அதாவது புதுக்கோட்டையில் ராஜாளி ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒரு எம்ஐபிஎல் அட்வொகேட்டை வந்து முதல் முதல்ல இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார். அவர் பக்கத்துணையாக வந்து நம்ம பாலாஜி ஆத்திரேயா அப்படின்னு சொல்லிட்டு மாங்காடில் இருக்கார். அவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கார். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாற்பது தொகுதியிலும் முதல்ல போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல பிளான் பண்ணியிருந்தாங்க தலைமை. ஆனால் நாற்பது தொகுதி எல்லாருடைய பேரும் இருந்தது. இருந்தாலும் சில சூழ்நிலைகளுக்காக வந்து இப்போ ஒரு ஆறு பேரை மட்டும்தான் வந்து தலைமையை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. தென் சென்னையில் வந்து பாலாஜி ஆத்திரேயா அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. அவர் தான் இப்போ பொதுச் செயலாளர் இருக்கார். ஸ்ரீபெரும்புதூரில் வந்து சுதா ரங்கநாதங்கிறவர் வந்து ஒருத்தர் நிற்கிறாங்க. அடுத்தபடி சேலத்தில் வந்து சுதர்சனம் ஐயங்கார் ஒருத்தர் நிற்கிறாங்க. அடுத்தபடியாக பார்க்கும்போது கிருஷ்ணகிரியில் இப்போ உங்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய டிஜி சுவாமிநாதன் ஐயர் வந்து நம்ம இங்கே தொகுதியில் வந்து வேட்பாளர் நியம் நியமிச்சிருக்கோம். அடுத்து தூத்துக்குடியில் வந்து முத்துசிவம் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் வந்து அறவோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நியமிச்சிருக்கோம். அடுத்து திருநெல்வேலியில் வந்து முத்துராமன் ஐயங்கார் அப்படிங்கிறவர் வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு வேட்பாளரை வந்து நிற்கிறாங்க. இந்த ஆறு பேரும் நாங்கள் எங்களுடைய முதல் கட்ட ஒரு பரீட்சையின் பேரில் வந்து ஒரு ஒரு இது ஸ்டார்ட் பண்ணி இப்ப நிப்பாட்டி வச்சிருக்கோம். அந்த மாதிரி எங்களுடைய சமுதாயம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னாச்சுன்னா எங்களுக்குன்னு ஒரு அரசியல் ஒரு கட்சி இருந்தால் தான் எங்களுடைய வெளிப்பாடுகள் வந்து வெளிக்கொணர முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கட்சியை இது பண்ணுறோம். எங்கள் தலைவர் வந்து ராஜாளி ஜெயபிரகாஷ் அவர்களும் பாலாஜி அவர்களும் எங்களுக்கு அடிக்கடி எங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான், நமக்குன்னு ஒரு ஜாதி கட்சி இருக்கணும், அப்போ தான் நம்முடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம் நம்ம அப்படின்னு சொல்லி எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் நடந்த கட்சி இப்போ தான் அரசியல் கட்சியாக நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். எங்களுடைய பெர்சன்டேஜ் எவ்வளோ தூரம் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க பப்ளிக்கில், மூணு சதவீதம் மூணு சதவீதம் சொல்லி ஒரு மறைமாற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மூணு சதவீதம் கிடையாது. ஓவராலா அதுக்கு தான் நிறைய க கட்சிகள் என்ன சொல்றாங்க, ஜாதி கணக்கெடுப்படுங்க, ஜாதி கணக்கெடுப்படுங்கன்னு சொல்ற காரணம் அது. சில கட்சிகள் ஜாதி கணக்கெடுத்து இவங்க முன்னுக்கு வந்துருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படியே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து இப்போ ஜாதி கணக்கெடுப்பில் நாங்கள் பர்சன்டேஜ் பார்க்கும்போது ஏழு சதவீத ஓட்டு வந்து எங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கு. இதை நாங்கள் வந்து கைப்பற்றினால எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு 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 எலெக்ஷன் வந்தாலும் எது வந்தாலும் எங்களை கூப்பிட்டு பேசக்கூடிய அளவில் எங்களுடைய எங்களுடைய ச பலத்தை வந்து நிரூபிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் தனியாக ஒரு அரசியல் கட்சி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல்லா இடத்துலையும் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூ இருக்குது. இதில் வந்து இது இந்த தேர்தலில் வந்து யாருமே வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதும் பார்க்குறதுக்கும் தோல்வி பெறுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்ப்பது உண்டு. யாருமே ஒரு போருக்கு போனால் கூட வீரன் இருந்தால் கூட வெற்றியா தோல்வியாங்கிறது அந்த சப்ஜெக்ட் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால எங்களுடைய அறவோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த ஆறு பேரும் நாங்கள் இப்போ களத்தில் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நல்லா ஒரு வேல்யூ இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இந்த மாதிரி அளவில் வந்து பேசும்போது அறவோர் முன்னேற்ற கழகத்திலையும் ஒரு கட்சி புதுசாக வந்திருக்கியா அப்படின்னு ஒரு வீக்க வைக்கக்கூடிய அளவில் வந்து இப்போ வந்து எல்லாரும் பேசக்கூடிய அளவில் இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வேட்பாளரை வந்து எங்களது மிகவும் ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய அறவோர் முன்னேற்ற கழகத்துடைய நண்பர் டி ஜி சுவாமிநாதன் அவர் வந்து இப்போ முன்னால் வந்து அவருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம். ஊடக நண்பர்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் சுவாமிநாதன். இப்போ
அவர் சத்தம்
இப்போது நான் வந்துட்டு இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க என்னுடைய கட்சியிலேருந்து. இவர் நண்பர் சொன்ன மாதிரி, ப்ரீஃபாக சொன்ன மாதிரி, ஸோ இது எதுக்காக அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஏன் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு இது.
என்னை அறிமுகப்படுத்த
எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கலாம், எத்தனையோ ஜாதி பேரில் கட்சிகள்லாம் வந்திருக்கலாம். நம்மளுடைய ஜாதிக்காக ஒரு கட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளுடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்து முன் வராங்களோ அவங்களோட பயணிக்கலாமே தவிர we can't able to do அவங்களோட போய் மர்ஜ் ஆகுறோம், நம்ம அவங்களோட போய் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. So over it maybe. So இது எதுக்காகனா, இந்த எதுக்காக வந்து மற்ற எலெக்ஷன் எல்லாம் விட்டு டைரெக்டாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும் அப்படின்னு சொன்னால், we can able to, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் forty eight to sixty lakhs Brahmins இருக்காங்க. So that we can able to capture at least ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆர் த்ரீ லேக்ஸ்னா, ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும், தமிழ்நாடோட deciding factor only three lakhs to four lakhs. So if you are capture that three lakhs to four lakhs, யார்கிட்டையும் நம்ம போக வேண்டாம். Everyone has to come to us. By the time பை the time எங்களுக்கு என்ன வேணுமோ, எங்களுக்கு எதெல்லாம் விடுபட்டு இருக்குதோ, எங்களுக்கு எதெல்லாம் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமோ, யாரால மூலியமாலாம் நாங்கள் கஷ்டப்பட்டுருவோம், அதெல்லாம் நிவர்த்தி பண்ணலாம். எப்போ when we are capturing that three lakhs to four lakhs, அதுக்கு we are starting with that parliament election இது பண்ணியிருக்கிறோம். ஸோ that என்ன சொல்கிறதுன்னா, உங்கள் ஊடக நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இதை எக்ஸ்போஸ் பண்ணினா, சரி நான் கத்துறதுக்கும் விட எக்ஸ்போஸ் பண்ணினோம்னு வச்சுக்கோங்க, நான் மட்டும் சொல்லி தான் வருது. இதே மாதிரி உங்களை மாதிரி ஊடக நண்பர்களாக இருக்கட்டும், மற்ற நண்பர்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் போய் எக்ஸ்போஸ் பண்ணி கொஞ்சம் வெளியே சொன்னால் வெதர் it is எப்படி எப்படி அவைலபிலிட்டி இருக்குது, எப்படி இருந்துட்டு இருக்கிறாங்க, எவ் எப்படி மாற போகிறாங்க, மாறத்துக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் என்னெல்லாம் கிடைச்சிருக்கு, அதை வச்சு எப்படி ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும். So that gradually we are also moving this.
உங்க சின்ன சின்ன சொல்லுங்க சார். சின்ன
எங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட சின்னம் வந்து வைரம்.
இப்போ இந்த ஆறு தொகுதியை தவிர்த்துட்டு மற்ற இடங்கள்லாம் வந்து உங்களுடைய இந்த அறவோர் முன்னேற்ற கழகத்திலிருந்து யாருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு அந்த மாதிரி ஏதாட்டும் எடுத்திருக்கீங்களா?
ஆதரவு பிரச்சாரம்.
என்ன
அதாவது அதாவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து சொல்லியிருக்கோம். இந்த ஆறு தொகுதிக்கு வந்து இருப்போம். மற்ற இடத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம சொல்கிறோம் ஓட்டு, இப்போ இப்போ நம்ம கே கேன்வாஸ் பண்ணுறோம். கேன்வாஸ் பண்ணுற அத்தனை பேரும் வந்து அறுவருக்கு போடுவாங்களான்னு தெரியாது. கேன்வாஸ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் பிஜேபிக்கு போடுவாங்கன்னு தெரியாது. கேன்வாஸ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் டிஎம்கே போடுவாங்க. So vote is individual. First எங்களோட இது என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் வேணும் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஓட்டை மட்டும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஓட்டு போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஓட்டு போடுங்க. உங்களுக்கு யார் நல்லது செய்ய முன் வராங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த ஆறு தொகுதியில் எங்களுக்கு ஒர்க் பண்ண போகிறாங்க. மற்ற தொகுதியில் இருக்கிறவங்க ஆஸ் யூஷுவல் அவங்க எப்படி இருக்க போகிறாங்களோ அவங்க வந்துட்டு இங்கே வந்து ஓட்டு போட முடியாது. அங்கே அறவோர் முன்னேற்ற கழகத்துக்கு அவங்களுக்கு அந்த நிற்காத தொகுதிக்கு அவங்களுக்கு எது வேணுமோ போட்டுட்டு அந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு வந்து அறவோர் முன்னேற்ற கழகத்தை எப்படி டெவலப் பண்ண போகிறோம், யாரை நிற்க வைக்க போகிறோம், அதுக்கு என்ன பேசிக் ஒர்க் பண்ண போகிறோம், அந்த மாதிரி தான் திங்க் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். Because நீங்கள் இப்போ கேட்குறீங்க ஆறு தொகுதி மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு, இது இவர் சொன்ன மாதிரி no one has been given the money for us to எலெக்ஷனில் நிற்க போது. ஒவ்வொரு கேண்டிடேட்டும் அவங்கவுங்க சொந்த முயற்சியில் சொந்த காசை வச்சு தான் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாங்க, தேர்தலை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ வருங்காலங்களில் வந்துட்டு இது கட்சி நல்லா டெவலப் ஆகிட்டோ இது வந்துச்சுன்னா இன்னும் இதை விட ஸ்ப்ரெட் ஆகி இதை விட அதிகமாக எண்ணிக்கையில் வருங்கிறது வந்து எனக்கு இரநூறு சதவீத நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஷார்ட் பீரியடில் இந்த கட்சி வந்து இதுக்கு முன்னாடி ட்ரஸ்ட்டாக தான் இருந்தது. இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயரில் தான் வந்து இந்த கட்சி வந்து அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் ஆகி all over all over Tamil Nadu மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியிலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. So that next election we may expect we may expect in assembly இதில் வந்துட்டு எய்தர் தனிச்சு நின்னாலும் அத்தனை தொகுதியிலும் நிற்போம், கூட்டணி நின்னாலும் based on the percentage how much they are allowing for us to face the எலெக்ஷனுங்கிறது வந்துட்டு we are having a confident with the help of our president Rajali Jayaprakash and general secretary Balaji Athreya. Their guidelines, அவங்களோட கைட்லைன்ஸ் தான் இந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. அன்டில் அது ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்ரி ஒன் ரைஸ் ஒர்க் பண்ணுறப்போ மாடு வண்டி போகுது அப்படின்னு சொன்னால் மாட்டை வந்து கரெக்டாக பிடிச்சிருந்தா அந்த மாடு போகும். ஸோ அது அந்த வந்து ஒரு கண்ட்ரோலிங்க்கு ஒரு ஆள் வேணும். Both of them they are doing good, we are following their ways. நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கவர்மெண்ட்கிட்ட ரெண்டு ரெக்வஸ்ட் வச்சுட்டே இருக்கிறோம், ஆஃப் அண்ட் ஆஃப் அண்டாக வச்சுட்டே இருக்கோம். ஒன்று வந்து தினமலர் ராமசுப்ரமணியனுக்கு ஒரு மணிமண்டபம் கேட்டிருந்தோம். அதே மாதிரி ஓசூர் ராஜகோபாலாச்சார் ராஜாஜிக்கு அவருக்கு ஒரு மணிமண்டபம், ரெண்டு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுருக்கோம். அது கொஞ்சம் சப்போ உங்கள் ஊடகம் மூலிமா கொஞ்சம் எங்கே கொண்டு போகணுமோ கொண்டு சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒன் மோர் திங், நாங்கள் அறவோர் முன்னேற்ற கழகத்து மூலிமா இலவச சட்ட இது கொண்டு வர போகிறோம். அது எல்லாருக்குமே பயன்படும். சட்டம் வந்து போய் படித்து இது பண்ணணும். எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, we call them, we are going to teach them. இலவச சட்ட ஆலோசகர்லாம் உலகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். It's must. அந்த ரெண்டு அந்த ரெண்டு மணிமண்டபம் most important. Another one is one more thing important. Bharathiyar வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா, அந்த பாரதியார் தினத்தை வந்து ஸ்டேட் ஹாலிடேவா ஒரு நாள் கேட்டிருக்கோம். That is also one of the most.
இப்போ இந்த தேர்தல் அறிக்கை கூட ஒரு நூற்றி எட்டு அறிக்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
Yes.
அதில் கூட ஒரு முக்கியமான அந்த சில அறிக்கைகள்லாம் பார்த்தேன். அந்த தமிழ் மொழியில பிற மொழியில இருக்கக்கூடிய நூல்கள்லாம் வந்து தமிழ் மொழியில கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Ah yes
அரசு உயர் அதிகாரிகளுடைய சம்பளம், நடிகர் நடிகை.
yes அதில் அதில் என்ன பார்த்தோம்னா, இப்போது சிலது முக்கியமாக சொல்லலாம். அந்த சமஸ்கிருதத்துக்கெல்லாம் தமிழ் வடிவில் கொண்டு வரதுக்கு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு at least one day with பேயோட holiday plan பண்ணியிருக்கோம். இந்த கான்ஸ்டபிள்ஸ், லேடிஸ் போலீஸ் எல்லாம் இருக்காங்களா, we are planning we are planning அவங்கள வந்து ரோட் சைடில் நின்று அந்த இந்த ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, it is traffic, அதெல்லாம் we can able to suppose we are having if we are get a chance, we are going to plan to avoid this. அதே மாதிரி நிலத்தடி நீருக்கு we are going to give priority for that. So n number of இது like that I think already you are read, I think so. நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க.
அதாவது பொதுவாக வந்து நூற்றி எட்டு கோரிக்கைகள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக பார்த்தாங்கன்னா அப்படின்னாச்சுன்னா வந்து இந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து காசு கொடுத்து வெளியே போய் வந்து நம்ம மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி வச்சு அதுக்கு ஏற்பாடு பண்ணோம். நீட்டை ஒழிப்போம், செங்கலை காட்டுறோம் அப்படிங்கிறதுலாம் செகண்டரி இருந்தாலும் எது சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து வெளியே போய் படிக்கிறதுக்கு பதில் காசு செலவு பண்ணுறதுக்கு பதில் அந்த ஸ்கூல்லையோ காலேஜையோ வந்து அந்த நீட் எக்ஸாம் பண்ணுறதுக்கு தேவையான நடவடிக்கைகள் இருக்கணும்னு எங்களுக்கு கோரிக்கையாக வச்சுருக்கோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக பார்க்கும்போது ஜாதி வாரியாக கணக்கெடுக்கணும். ஜாதி வாரியாக கணக்கெடுக்கணும்னு எல்லா விதமான கட்சிகளும் வந்து சொல்றாங்க, ஜாதி வாரியா எடுக்கணும், கட்சி எடுக்கணும். ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அது உள்ள அர்த்தம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறதுக்கு யோசிக்க பண்றாங்க. அடுத்து வந்து எங்களுக்கு நலவாரியம் வேணும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கிறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்காதெல்லாம் நான் கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 ரொம்ப பின்தங்கிய ஒரு மூணு சதவீதம் உள்ள ஒரு குரூப்புக்கு வந்து ஏன் கொடுக்கறது யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு தாட்டு. நலவாரியங்கிறது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னென்ன கோரிக்கைகள் கொடுக்குற வைக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றுங்கிறது கிடையாது. இப்போ ஒன்றும் கிடையாது. த தஞ்சை பிரதீஸ்வரர் கோயில் வந்து தளமெல்லாம் வந்து நல்லா அருமையாக அந்த காலத்தில் உள்ளது. எல்லாம் கருப்பட்டி பாகலையும் முட்டையிலையும் போட்டு நல்லா பண்ணது. அதை போய் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் வைக்கல. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்கள் இனங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக எங்கள் இனத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். அடுத்தபடியாக சீனியர் சிட்டிசனுக்கு வந்து எல்லாத்துக்கும் இலவசமாக வந்து இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் வேணும். கவர்மெண்ட் சொல்லுது. போன வாரம் கூட கிருஷ்ணகிரியில் போய் நான் புக் பண்ணிட்டு வந்தேன், இன்னும் வந்த பாடல. அது அது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் போய் நான் அட்மிட் ஆனால் தான் அவருடைய வேல்யூ என்னன்னு தெரியும். அதுக்காக நிறைய மக்கள் வந்து சீனியர் சிட்டிசனால என்ன ஆச்சுன்னா வேலையே ஓய்வு பெறக்கூடிய ஆள், ரெண்டாவது வேலையே இல்லாத ஆள், இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த ஓய்வூதிய திட்டத்தில் வந்து எங்களுக்கு முக்கியமாக வேணும், அப்படி எங்களுக்கு அந்த ஆயுள் காப்பீட்டு வேண்டும் முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இப்போ நூற்றி எட்டு அறிக்கையும் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, இல்லையா நேற்று வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கட்சி ஆகிட்டு இன்னைக்கு இவ்வளோ நூற்றி எட்டு கோரிக்கைகளை வச்சுருக்கீங்களே அப்படின்னு பார்த்தா எங்களுக்குன்னு ஒரு இந்த கோரிக்கைகள் ரெடி பண்ணுறதுக்குன்னு ஒரு டீமை நாங்கள் ஒரு பதினஞ்சு பேரை எங்கள் கட்சி வந்து நியமிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கப்பட்ட கோரிக்கைகளை தான் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நாங்கள் கொடுத்துருக்க நூற்றி எட்டு கோரிக்கையை வந்து மாற்றுக் கட்சிகள் மாதிரி வந்து சும்மா வெளிப்படையாக ஒரு விளம்பரத்துக்காக நான் கொடுக்க கிடையாது. இதெல்லாம் லாஜிக்காக உள்ள ஒரு சப்ஜெக்ட். அந்த மாதிரி நூற்றி எட்டு கோரிக்கைகளை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அனைத்து பொதுமக்களும், அறவோருக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜாதியினருக்கும் இது பயன்தக்க வகையில் நூற்றி எட்டு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம். இதை நீங்கள் ஊடகங்கள் வழியாக சொல்லணும். இந்த மாதிரி அறவோர் முன்னேற்ற கழகம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் நூற்றி எட்டு, அதுவும் ஒரு வருஷம் கூட ஆகலை, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அது ஒரு சின்ன வரை வாங்கிட்டாங்க. நூற்றி எட்டு கோரிக்கைகள் ஒரு வச்சுக்காங்க. அது நூற்றி எட்டு கோரிக்கைகள் யார் வேணும்னு கேட்டால் கூட அதை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்கோம், தேர்தல் கமிஷனுக்கும் அதை சப்மிட் பண்ணியிருக்கோம். அந்த நூற்றி எட்டு கோரிக்கைகள் யார் கேட்டால் கூட நாங்கள் கட்சியில இருந்து உடனே கொடுக்க ரெடியாக இருக்கோம்.